6th standard mathematics exercise 3.1 விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்ற ஒரு யூனிட் இருக்குது. விகிதம் மற்றும் விகித சமம் அந்த யூனிட்டில் 3.1 இந்த எக்ஸசைஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். விகிதம், விகித சமம் இதெல்லாம் வந்து எல்லாமே நமக்கு வாய்ப்பாடு, மடங்கு, பங்கு, அதான் விஷயமே. விகிதம் அப்படின்னா பங்கு, பங்கு பிரிக்கிறது, அதான் வந்து விஷயம். அதை போட போட நமக்கு வந்து கிளாரிட்டியாக புரிஞ்சிடும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 3க்கும் 5க்கும் இடையே உள்ள விகிதம். இப்போ வந்து ஒரு ஆப்பிள் இருக்குது, அதை வந்து 8 துண்டாக போடுறாங்க. 8 துண்டாக போட்டு ஒருத்தவங்களுக்கு 3 துண்டும் ஒருத்தவங்களுக்கு 5 துண்டும் கொடுத்துட்டாங்க. அப்போ 2 பேருக்கும் உள்ள விகிதம் என்னென்னா 3.5. அதான் வந்து இந்த கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. எப்படி பங்கு பிரிச்சிருக்கோம்? இவனுக்கு 3 இவனுக்கு 5 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் வந்து 3:5. இது வந்து வேறு எதுவுமே நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஏற்கனவே ரொம்ப எளிய வடிவத்தில் தான் இது இருக்குது. ஆனால் அடுத்த கணக்கு பாருங்களேன். 3 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம். இங்கே பாருங்கள், இது மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது. இருந்தால் எல்லாமே ஒரே அழகாக இருக்கணும். ஒருத்தருக்கு 2 ஆப்பிளும் ஒருத்தருக்கு 3 ஆரஞ்சும் கொடுத்தா அதை நம்ம விகிதம் பண்ண முடியாது. கொடுத்தா எல்லாருக்கும் ஆப்பிளாக கொடுக்கணும், இல்லைன்னா எல்லாருக்கும் ஆரஞ்சாக கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம விகிதம் போடணும், விகித சமம் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரே அழகாக இருக்கணும். அப்போ மீட்டரை என்னவா மாற்றுறோம்? சென்டிமீட்டராக மாற்றுறோம். இப்போ பார்த்தா வேரியேஷன் இருக்காது. இங்கே 300 சென்டிமீட்டர், இங்கே 200 சென்டிமீட்டர், ஒரே அளவு. ஸோ 300:200 அப்படியும் எழுதிக்கலாம். இது என்ன எளிய வடிவமாக அடிக்கணும்னா இந்த 2 ஜீரோவையும் அடிச்சுட்டு 3:2ன்னு எழுதிக்கலாம். இதில் 3 100 இருக்குது, இதில் 2 100 இருக்குது. அப்போ 3:2. 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இது மீட்டரில் இருக்குது, இது கிலோமீட்டரில் இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் ஒரு அழகாக மாற்றணும். முதல்ல ஒன்று மாற்றினா மீட்டராக மாற்றிடணும், இல்லைன்னா கிலோமீட்டராக மாற்றிடணும். ஸோ நம்ம வந்து சின்ன அழகாக மாற்றினா நமக்கு ஈஸி. கிலோமீட்டரை வந்து என்ன மாக்கிறோம்? மீட்டராக மாற்றிடுறோம். 5 கிலோ 5000 மீட்டர். 5 கிலோமீட்டர் அப்படின்றது 5000 மீட்டர். அப்போ 5000:400. 5000:400 பெரிய நம்பராக இருக்குது. எத்தனை பங்கு? இவங்களுக்கு எத்தனை பங்கு, இவங்களுக்கு எத்தனை பங்கு, அதான் விகிதம். இப்போ 5000:400 என்ன செய்யலாம்? ஒரு 0 ஒரு 0 அடிச்சிடலாம். 500:40ன்னு வரும். அடுத்து ஒரு 0 ஒரு 0 அடிச்சிடலாம். 50:40ன்னு வரும். அப்போ என்ன செய்யலாம்? 50:4, சாரி 50:4ன்னு எழுதலாம். இல்லைனா இது ரெண்டுமே ஒரு வாய்ப்பாடில் வரணும். அதாவது இது வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். 2 2 4 is to 25 2 50. ரெண்டுத்தையுமே ஒரே வாய்ப்பாடில் வரா மாதிரி சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணலாம்? அடிக்கலாம். அப்போ 25 × 2.
25:2 அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர். 75 பைசாவுக்கும் 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம். இது பைசாவில் இருக்குது, இது ரூபாயில் இருக்குது. அப்போ இதை பைசாவாக மாற்றணும்னா 200 பைசா, 75 பைசா, 200 பைசா. இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், 25ஆல் அடிக்கலாம். அதாவது 3 25 75, 8 25 200. அப்போ 3:8. இவனுக்கு வந்து 3 25 பைசா கொடுத்துருக்குறோம், இவனுக்கு 8 25 பைசா கொடுத்துருக்குறோம் அப்படின்னு அர்த்தம். கீழ்காணும் கூற்றுகள் சரியா தவறா என கூறுக. 130 சென்டிமீட்டருக்கும் 1 மீட்டருக்கும் உள்ள விகிதம் 13.10. எப்படி? இது சென்டிமீட்டரு, இது மீட்டரு. மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறோம், 100ன்னு வருது. 130:100, 0 0 அடிச்சிடுறோம். 13:10 சரி. விகிதத்தின் ஏதேனும் ஓர் உறுப்பின் மதிப்பு ஒன்றாக இருக்காது. தவறு, இருக்கலாம், ஒன்றாக இருக்கும். அடுத்தது, கீழ்காணும் விகிதங்களுக்கு எளிய வடிவம் காண்க. ஒன்றும் கிடையாது, ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருக்க வேணாம். ஒரே வாய்ப்பாட்டில் ரெண்டும் வரணும், அவ்வளோதான். இப்போ 15 20 எந்த வாய்ப்பாட்டில் வரும்? அஞ்சாவது வாய்ப்பாட்டில் வரும். எத்தனை? 3 5 5, 4 5 20, அவ்வளோதான். 32 24 எந்த வாய்ப்பாட்டில் வரும்? எட்டாவது வாய்ப்பாட்டில் வரும். 4 8 32, 3 8 24. இது ரெண்டும் ஒரு வாய்ப்பாட்டில் வரவே வராது. அப்போ இதான் எளிய வடிவம். இது ரெண்டும் ஒரு வாய்ப்பாட்டில் வரும். இதில் மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். 4 3 12, 9 3 27. அதே மாதிரி இது ரெண்டும் எதில் வரும்னா 25வது வாய்ப்பாட்டில் வரும். 3 25 75, 4 25 100. இப்படி சிம்பிளாக போட்டுடலாம். விகிதம்னாலே பங்கு. இவங்களுக்கு 3 பங்கு, இவங்களுக்கு 4 பங்கு, இவங்களுக்கு 4 பங்கு, இவங்களுக்கு 3 பங்கு. அதான் பங்கு தான். விகிதம்னாலே பங்கு. பிரிக்கிறது, சரியான அலகு கொண்டு பங்காக பிரிக்கிறது, அவ்வளோதான். இதை பாருங்கள், மூணாவது கணக்கு. இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தோம்ல, அதான் 15:20 எளிய வடிவம் என்னென்னா 15/20ன்னு எழுதுகிறோம். அதை 5ஆல் வகுக்கலாம். மேலேயும் கீழே 5ஆல் தான் வகுக்கணும். 3 5 5, 4 5 20, அப்போ 3:4. இதெல்லாம் சும்மா ஒரு ஸ்டெப்பு போடணுன்றதுக்காக தான். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் இதெல்லாம் தேவையில்லை. 32:24, 32/24ன்னு எழுதலாம். அதை மேலேயும் கீழே 8ஆல் வகுக்கிறோம். 32 8ஆல் வகுத்தா 4 8 32, 3 8 24, 4:3. 7:15, 7/15 1ஆல் மட்டும்தான் வகுக்க முடியும். அப்போ 7:15 தான் ஆன்சர் அதுக்கு. 12:27, 12/27ன்னு எழுதுகிறோம். மேலேயும் கீழே 3ஆல் வகுக்கிறோம். நாமும் 12/9 3 27, 4:9. 75:100, 75/100ன்னு எழுதுகிறோம். டிவைடட் பை 25ஆல் டிவைட் பண்ணுறோம். 3 25 75, 4 25 100. அப்போ 3/4, 3:4.
அடுத்தது நாலாவது சம் பார்க்குறோம். அகிலன் வந்து 1 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி 1 மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் செல்வி, அதாவது இந்த வரிசை மாறக்கூடாது, அவங்க எந்த ஆர்டரில் கேட்குறாங்களோ அந்த ஆர்டரில் தான். அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதம். அகிலன் 10 கிலோமீட்டர், செல்வி 6 கிலோமீட்டர், 10:6, அவ்வளோதான் ஆன்சர் அதுக்கு. ஸோ அதுதான் வந்து இங்கே போட்டிருக்கிறோம். அகிலன் 10 கிலோமீட்டர், செல்வி 6 கிலோமீட்டர், அகிலன் is to Selvi 10:6 which is equal to 10:6ன்னே நம்ம ஆன்சர் எழுதிக்கலாம். இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும்னா ரெண்டும் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். ஐ 2 10, 3 2 6, 5:3 இப்படியும் எழுதிக்கலாம். ரெண்டுமே ரைட் ஆன்சர் தான். ஒரு மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் 5 ரூபா, இருசக்கர மோட்டார் வாகனத்தின் நிறுத்த கட்டணம் 15 ரூபா. மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகனம் அந்த ஆர்டர் மாறாத இருக்கணும். ஃபஸ்ட்டு சைக்கிள், அடுத்தது பைக்கு. அதுக்குள்ளே விகிதத்தை கேட்குறாங்க. மிதிவண்டி is to bike 5:15, 5/15, அஞ்சால் வகுக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, அப்போ 1:3. 5:15ன்னு எழுதினாலும் சரிதான், 1:3ன்னு எழுதினாலும் சரிதான். ஒரு வகுப்பில் 50 மாணாக்கர்களில் 30 பேர் மாணவர்களெனில் மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. இப்போ மொத்தமாக இருக்கிறது 50 பேர், மாணவர்கள் பாய்ஸ் வந்து 30 பேர், அப்போ கேர்ள்ஸு 20 பேர். அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்தது என்ன சொல்கிறாங்க? மாணவர்கள் மாணவிகள் அந்த விகிதம் கேட்குறாங்க. அடுத்தது மாணவிகள் மொத்தம் அந்த விகிதம் கேட்குறாங்க. அடுத்தது மாணவர்கள் மொத்தம் அந்த விகிதம் கேட்குறாங்க. 3 Ratio கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மொத்த மாணவர்கள் 50, அதில் மாணவர்கள் பாய்ஸ் வந்து 30, கேர்ள்ஸ் வந்து 20. அதை கண்டுபிடிச்சிட்றோம். பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் உள்ள Ratio வந்து 30:20. இப்போ 0 0 அடிச்சுட்டு 3:2ன்னு போட்டுடலாம். மாணவிகளுக்கும் மொத்தத்துக்கும் உள்ள Ratio, மாணவிகள் 20, மொத்தம் 50, 0 0 அடிச்சுட்டு 2:5ன்னு போட்டுடலாம். மாணவர்கள் மொத்தம், மாணவர்கள் 30, மொத்தம் 50, 0 0 அடிச்சுட்டு 3:5ன்னு என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம்.